السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلام العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن نعمره ننكسه في الخلق أفلا تعقلون. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: ليس منا من لم يوقر كبيرنا ويرحم صغيرنا. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுடைய திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹுடைய கிருபையும் ஸலவாத்தும் எம்பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அவர்கள் மீதும், அன்னார் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள் மற்றும் இந்த உலகத்தில் வாழ்ந்த, வாழ்ந்து கொள்கின்ற, இனி வாழப் போகின்ற முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் எல்லோர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனுடைய இந்த உலக வாழ்க்கையை மாறக்கூடிய வாழ்க்கையாக அல்லாஹ் தஆலா அமைத்திருக்கின்றார். மாறிக்கிட்டே இருக்கும், ஒரே மாதிரி இருக்காது. நான் பிறக்கும் போது எப்படி இருந்தோமோ அப்படி இருக்க மாட்டோம். வளர வளர மாற்றம் ஏற்படும். அந்த வரிசையில இப்போ கடந்த ஜும்மாவில் நம்ம வந்து எதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம்? குழந்தைகள் பருவம். குழந்தைகளா இருந்தா எப்படிலாம் நம்ம வந்து மார்க்கம் சொல்கிறது, என்னெல்லாம் வந்து எப்படிலாம் வந்து கொண்டாட வேண்டும், எப்படி வளர்க்கணும் என்பதை மார்க்கம் சொல்லுது என்பதை போன ஜும்மாவில் நாம் தெரிந்து கொண்டோம். அதுக்கு ஆப்போசிட்டா அது இது பார்த்தோம் சொன்னா, அது ஈக்குவலா பார்க்கணும்னு சொன்னா, அடுத்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? முதுமை பருவம். வாழ்க்கையில, அதாவது ஒரு முழுமையாக வாழ்ந்த ஒரு மனிதன், ஒரு மனிதன் பூமியில பிறந்து முழுமையாக தன் வாழ்க்கை வந்து வாழறாங்கன்னு சொன்னா, அவங்க கண்டிப்பா என்ன செய்வாங்க? மூன்று பருவத்தை சந்திப்பாங்க. ஒன்று குழந்தை பருவம், இன்னொன்று வாலிப பருவம், மூணாவது முதுமை பருவம்.
இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நடுத்தர பருவத்தை இந்த வாலிப பருவம் பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லை, எந்த பிரச்சனையும் பெரும்பாலும் வராது. நாம தான் கவனமா இருக்கணும். அந்த அந்த பருவத்தை எப்படி நாம வந்து கவனமா கையாள வேண்டும். நம்ம அது தனி சப்ஜெக்ட் போயிடலாம், அது பிரச்சனை இல்லை. இந்த மற்ற பருவம் இருப்பாங்க, குழந்தை பருவமும் முதிய பருவம் எப்படின்னு சொன்னா சேம் தான், சேம் தான். நம்ம பார்த்தீங்கன்னா குழந்தையாக இருக்கும்போது என்ன தன்மை இருக்கிறதோ அதே தன்மை என்ன ஆகும், நான் வயது முதிர்ந்த போதும் அதே தன்மை தான் வரும். என்ன உருவம் மாறுபடும். சின்ன குழந்தை இருக்கும்போது சின்ன சின்ன அளவு நம்ம இருப்போம், வயது முதிர்ந்த போது பெரிய அளவு ஆகிடுவோம். அந்த தன்மை ஒரே தன்மை தான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அந்த முன்பு ஓதிய ஆயத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அமன் அம்மிருஹு நக்கிசுஹு ஃபில் ஹல்கி. அமன் அம்மிருஹு, யாருக்கு நாம் வந்து வயதை வந்து அதிகமாக்கி விட்டோமோ, அல்லாஹ் சொல்றான், யாருக்கு நாம் வயதை அதிகமாக கூட்டிக் கொண்டே செல்கின்றோமோ அவன் என்ன செய்வான், நக்கிசுஹு ஃபில் ஹல்கி, படைப்புல தலைகீழா மாத்தணும் அல்லாஹ் சொல்றான். தலைகீழா எப்படி ஆரம்பத்துல எப்படி வருதோ அதே நிலைக்கு என்ன ஆகும், வயது முதிரும் போதும் அந்த நிலைக்கு தள்ளப்படுவாங்க. அப்ப அந்த முதுமை பருவம் என்பது வாழ்க்கையில ஒரு முழுமையாக வாழக்கூடிய மனிதன் தவிர்க்க முடியாத பருவம். அது தவிர்க்க முடியாது, தடுக்க முடியாது. எந்த ஒரு இது கூட நம்ம தடுத்து கொள்ளவே முடியாது. சில மாற்றம் பண்ணுவாங்க. என்ன மாற்றம் பண்ணுவாங்க சொன்னா, முடி நச்சா டை அடிப்பாங்க. இன்னைக்கு அப்படிதான் போயிட்டு இருக்கு. முடியாத என்ன செய்ய, முடி நச்சா டை அடிச்சு போவாங்க. சில பேர். ஏன்னா தன் முதுமை வந்து மறைத்து கொள்ள ஸ்கின் சுருங்கி கொஞ்சம் சொன்னா ஸ்கின் என்ன செய்வாங்க, சுருங்கின தோலை வந்து சரி செய்து கொள்வார்கள். அதுவும் வந்து ஒரு காலகட்டத்துக்கு வரைக்கும் தான். ரொம்ப வயசு கூடி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எதுவும் செய்ய முடியாது, எதுவும் செய்ய முடியாது. அப்ப என்னன்னு சொன்னா, வாழ்க்கையில நாம் வந்து தவிர்க்கவே முடியாத ஒரு பருவம் என்ன சொன்னா முதிய, அதாவது வயது முதிர்ந்த பருவம் தான் முதுமை பருவம். அந்த முதுமை பருவத்தை வந்து எப்படி கையாள வேண்டும்? சில பேர் சொல்லுவாங்க, வயசாச்சு யாரும் மதிக்க மாட்டாங்க. அப்பதான் சொல்லுவாங்க, இன்னைக்கு வயசாச்சுன்னு யாரும் மதிக்க மாட்டாங்க. மத்தவங்க மதிக்க நாம் மதிக்கிறோமா? நாம் ஏற்றுக்கொள்கின்றோமா? நம்மை நோக்கி வரக்கூடிய பருவம் அது. நாம் எப்படி அதை வரவேற்கிறோம்? நாம பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு சொன்னா, நம்ம வந்து எப்படி அந்த குழந்தை பருவத்தை நம்ம வந்து வரவேற்போமோ, எப்படி வந்து வாலிப பருவத்தை வந்து நம்ம வந்து வரவேற்போமோ, அதை என்ன செய்ய மாட்டோம், வயசு கூடும் போது ஏத்துக்க மாட்டோம், ஏத்துக்க மாட்டோம். உலகம் சொல்லும் உங்க வயசாச்சு சொல்லிட்டே இருப்போம். ஆனா மனசு இப்ப சொல்ற வயசாகல சொல்லிட்டே இருப்போம். வயசாகல, நம்ம அதே மாதிரி தான் இருக்கிறோம். என்ன சொன்னா, வயது வந்து கூட கூட அந்த வயதுக்கேற்ற மனப்பக்குவம் நம்மிடம் வளர வேண்டும். இதான் விஷயம், வேற ஒண்ணுமே இல்லை. அதுக்காக வந்து வயசாச்சு சொன்னா வந்து படுத்த படுக்கையா இருக்க என்பது அர்த்தம் கிடையாது. வயசு கூடும்போது என்ன தெரியுமா, அந்த வயதுக்கேற்ற மனப்பக்குவம், மனப்பக்குவம் நம்ம பேச்சில, நம்மளுடைய நடையில, நம்முடைய உடையில், நம்முடைய பாவனை என்ன செய்யணும், அந்த வயது முதிர்வுக்கு ஏற்ற அந்த மனப்பக்குவத்தை நாம் வந்து கொண்டு வர வேண்டும்.
அந்த கொண்டு வர தவறும் போதுதான் அங்க என்ன ஆகும், சமுதாயத்துல அந்த வயதுக்கேற்ற மதிப்பு அங்க வந்து இல்லாமல் போகும். அப்ப நம்ம என்ன இருந்தாலும் நாம் முதல் நாம் என்ன செய்யணும், நாம் அதை எப்படி வரவேற்கணும்? நீ சில பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு வயது கூடி இருப்பாங்க. வயது கூடி எப்படி சொன்னா அவங்க என்ன செய்வாங்க, வயது அவங்க வந்து பார்க்கறதுக்கு வந்து பெரிய மனுஷன், அவங்க வந்து வயது கூடி ஒரு முதியவராக இருக்க என்ன செய்வாங்க, சபையில வந்து கண்ணியமான இடத்துல அமர வைப்பாங்க. ஆனா அவர் என்ன செய்வார் தெரியுமா, அந்த கண்ணியமான இடத்துல அமர வைத்தும் கூட என்ன செய்வார், சில நேரத்துல அவரையும் அறியாமல் சிறுபிள்ளைத்தனமான சில விஷயத்தை சொல்லிடுவாங்க. வயசு கூட இருப்பாங்க, ஆனா பாத்தீங்கன்னா கண்ணியத்தை கட்டி ஒரு சபையில வந்து ஒரு பொதுவான இடத்துல அமர வைப்பார்கள். ஆனா எப்படி சொன்ன சில நேரத்துல அவர் என்ன செய்வாரு, அது மனதில் இருக்கக்கூடிய சிறுபிள்ளைத்தன்மை சொல்ல பாத்தீங்களா, சிறுபிள்ளைத்தனமான வார்த்தைகள், சிறுபிள்ளைத்தனமான விஷயம் என்ன செய்து விட்டு தெரியுமா? தன்னுடைய வயதுக்கு ஏற்ற அந்த விஷயத்தை செய்யாததுனால அந்த கண்ணியத்தை தானே பாழாக்கி கொள்வார்கள். அவன் மார்க்கம் என்ன சொல்லணும்னு சொன்னா, உங்களுக்கு வரக்கூடிய நான் முன்பு சொல்றதுதான், ஒரு மனிதன் வந்து வாழ வாழ வாழ்ந்து கொண்டே இருக்காரு சொன்னா அல்லாஹ் என்ன சொல்றான், நுனக்கிசுஹு ஃபில் ஹல்கி, அவன் என்ன செய்வோம், படைப்புல தலைகீழா மாத்திடுவோம். இப்ப படைப்புல தலைகீழா மாறும்பொழுது நாம் அதை எப்படி கையாள வேண்டும், எப்படி கையாளணும்? ஏன்னு சொன்னா நீ பெரும்பாலும் பார்க்கிறோம், நான் முன்பு சொன்ன மாதிரி தான் அதான் சொல்லுவாங்க இல்லையா, நம்ம மனசு இருக்கு பாருங்க, நம்ம மனம் பார்த்தா ஒரே மாதிரி தான் இருக்கும், மனசு ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்ப சிறு பிள்ளையா இருக்கும்போது மனசு சொல்லுவோம், என்ன சொல்ல தெரியுமா, சில நேரத்துல ஏதாவது வந்து ஒரு ஒரு ஒத்துக்கொள்ளாத உணவு வந்து சாப்பிடணும்னு சொல்லுவோம். ஆனா குழந்தை என்ன செய்யல, குழந்தை சாப்பிட்டா உடம்பு ஒத்துக்காது. அந்த குழந்தை என்ன சாப்பிடுவா தான் சாப்பிடுவா, நம்ம வந்து தர வேண்டும் தவிர குழந்தை உடலுக்கு ஏற்றுக்கொள்ளாத உணவை நாம் தரக்கூடாது. ஆனா மனசு சொல்லும், மனசு என்ன செய்யும், திடமாக இருக்கும். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த குழந்தை வளர்ந்து வாலிபமாகும் பொழுது மனமும் உடலும் ஒரே மாதிரி இருக்கும். மனசு சொல்ற உணவு வந்து சாப்பிட்டா அந்த உடல் ஏற்றுக்கொள்ளும். இது ஒரு வகை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா வயது முதிரும் பொழுது உடல் தளர்ந்து விடும், மனசு என்ன செய்யும், அதே மாதிரி தான் இருக்கும், அதே கெப்பாசிட்டி இருக்கும். மனசு தளராது, மன உறுதி இருக்கும். ஆனா உடல் எப்படி சொன்னா அந்த மனமும் சொல்றது உணவு வந்து உடல் வந்து ஏற்றுக்கொள்ளாது. அப்ப என்ன செய்யணும், நாம் உடலுக்கு வந்து எந்த உணவு ஏற்றுக்கொள்ளுமோ அந்த உணவை நான் சாப்பிட வேண்டும். வயசாயிடுச்சுன்னு சொன்னா மனசு சொல்லுவா, நீ என்ன சாப்பிடலாம் சொல்லுவான். ஆனா என்ன செய்யக்கூடாதுங்க, வயது முதிரும் பொழுது என்ன செய்யணும், அந்த வயதுக்கு ஏற்ற அந்த உடல் வந்து என்ன ஏற்றுக்கொள்ளுமோ அந்த உணவை சாப்பிட என்ன செய்யலாம், நம் உடல் ஆரோக்கியமா வாழலாம். இது மார்க்கம் சொல்லக்கூடிய விஷயம். சரி, அடுத்து எதுக்கு சொல்றேன்னு சொன்னா, அது மட்டும் இல்ல, சில அமல்களை பாருங்க. அமல் பார்க்கும்பொழுது எப்படி சொன்னா, சில நேரத்துல நம்ம என்ன செய்வோம், வயது முதிரும் போது சில அமலை விட்டுடுவோம். ஏன்னா தொழுக முடியல, நம்ம அமல் செய்ய முடியல. அப்ப என்ன சொன்னா மார்க்கம் என்ன சொல்ல தெரியுமா, அந்த நேரத்துல கூட அந்த வயது முதிரும் போது என்ன அமல் செய்ய முடியுமோ அந்த அமல் செய்தாலும் என்ன செய்யும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வந்து மிக சிறந்த நன்மை வந்து அல்லாஹ் தருவான். அந்த நபி சொல்லுவாங்க, இக்தனிம் ஹம்சன் கபல ஹம்சி, இக்தனிம் ஹம்சன் கபல ஹம்சன், அதாவது 5 விஷயம் வரும் முன்பாக 5 விஷயம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க 5 விஷயம். அந்த 5 விஷயத்துல வந்து சொல்லும் பொழுது என்ன, அதுல வந்து அதை வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா, அதாவது வயோதிக வரும் முன்பாக வாலிபர் பயன்படுத்திக் கொள்ளுங்க.
வயோதிகம் வருமா இல்லையா? வயோதிகத்துல செய்ய முடியாத, செய்யக்கூடாத, செய்ய இயலாத சில அமல் வரும், அந்த சூழ்நிலை வரும். அப்ப என்ன செய்யணும்? அந்த வயோதிகம் வரும் முன்பு என்ன செய்யணும்? வாலிபத்தை வந்து அல்லாஹ்வோட பாதையில நாம் வந்து செலுத்த வேண்டும். அல்லாஹ்வோட பாதையில என்ன செய்யணும்? அப்ப தொழுகலாம், அப்ப ஹஜ்ஜு உம்ரா பண்ணலாம். சில பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா சிறு வயசுலயே என்ன செய்வாங்க, அவங்க வந்து ஹஜ்ஜு செய்வதற்கான அந்த கடமை வந்து அவங்க வந்துடும், அந்த தகுதி வந்துடும், சிறு வயசுல இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க, இல்லைங்க வயசாச்சு ஹஜ்ஜு பண்ணிக்கலாம். ஏன்னா ஹஜ் என்பது வந்து தொழுகிற மாதிரி இல்லை. ஹஜ் என்பது எப்படி சொன்னா சஃபா மர்வா வந்து சாய் செய்யணும், தொங்கோட்டம் ஓடணும், அரஃபாவில் தங்கணும், நடந்து போகணும், நிறைய அமல்கள் இருக்கு ஹஜ்ஜில. அப்ப அதெல்லாம் வேணும்னு சொன்னா உடல் ஆரோக்கியம் தேவை. அப்ப எப்படி சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிறு வயதாக இருக்கும் போது அல்லாஹ் தஆலா அதுக்கான கடமை வந்து பூர்த்தி செய்யற அந்த ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் தந்துட்டா சொன்னா என்ன செய்யணும்? உடனே அந்த கடமையை நாம் வந்து பூர்த்தி செய்ய வேண்டும், விட்டுறக்கூடாது. வயசாகி பார்த்துக்கலாம். ஏன் சொன்னா வயசாகும் போது சில நேரத்தில் நம்மையும் அறியாம சில அமலை செய்ய முடியாத போகும். அப்ப என்ன சொன்னா சிந்திச்சு பார்க்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்யறா, வாழ்க்கையில வந்து தவிர்க்க முடியாத ஒரு பருவமாக அல்லாஹ் தஆலா முதிய பருவத்தை அல்லாஹ் தஆலா தந்திருக்கின்றான். அல்லாஹ் குர்ஆன் சொல்றா பாருங்க, அல்லாஹு அல்லதி ஹலகக்கும் மின் துஃபின். அல்லாஹ் வந்து எப்படிப்பட்டவன் தெரியுமா? ஹலகக்கும் மின் துஃபின், அவன் தான் வந்து உங்களை வந்து பலகீனமான நிலையில படைச்சான். அல்லாஹ் வந்து முதல் முதல் அல்லாஹ் படைக்கிறான் இல்லையா? குழந்தையா இருக்கும் என்ன செய்யற, பலகீனமாக இருக்கிறோம், எதுவும் செய்ய முடியாத இல்லையா? பிறர் உதவி வந்து நாடக்கூடிய நிலையில அல்லாஹ் வந்து குழந்தை பருவத்தை அல்லாஹ் தந்திருக்கின்றான். அடுத்து அல்லாஹ் சொல்றான், சும்ம ஜஅல மின் பஅதி லூஃபின் குவத்தன், சும்ம ஜஅல மின் பஅதி லூஃபின், அந்த பலகீனத்துக்கு அப்புறம் அவன் என்ன செய்யறான், குவத், ஒரு ஆற்றல் தருகின்றான். வளர வர என்ன செய்ய, உடல் பலமாவது, உடல் வந்து வலுப்பெறுகிறது. அல்லாஹ் சொல்றான், அந்த நிலைக்கு உங்களை வந்து அவன் ஆக்குகின்றான். அதுக்கு அடுத்தபடியாக தும்ம ஜஅல மின் பஅதி குவத்தின், அந்த ஆரோக்கியமான நிலைக்கு பிறகு அல்லாஹ் என்ன செய்யறான், நுஅஃபம் வ ஷைபா, பலகீனத்தையும் நரையும் அல்லாஹ் தரான். அல்லாஹ் சொல்றான் பலகீனம் நரை, பலகீனம் நரை. அதான் சொல்றாங்க, முடி நரைச்சா என்ன இருக்கு இன்னைக்கெல்லாம் வந்து சிறு வயசுல முடி நரைப்பது என்பது வந்து இன்னைக்கு வந்து வழக்கமாயிடுச்சு. ஆனா என்ன சொன்னா, இயற்கையா என்ன சொன்னா, வயோதிகம் அடையும்போது என்ன செய்ய, முடி நரைக்கும். இது அல்லாஹ் சொல்ற வார்த்தை. அப்ப எப்படி சொன்னா அந்த நிலை வரும்போது என்ன செய்யணும், நாம் அந்த நிலையில என்ன அமல் செய்ய முடியுமோ அந்த அமலை செய்து கொண்டு நம்ம அல்லாஹ்வுடைய ரஹமத்தில் பெற வேண்டும். அதுக்கு அடுத்தபடியாக சரி, இப்ப நாம விடுங்க, இன்னைக்கு சமுதாயம் வாழக்கூடிய முதியோர்களுக்கு நாம வந்து எப்படி கண்ணியத்தை தரணும்? நீங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு குடும்பத்துல வந்து வயசு கூடிடுச்சுன்னு என்ன செய்ய மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்க இல்லைங்களா? ஆனா மார்க்கம் சொல்லி அல்லாஹ் தூதர் சொல்றாங்க, லைஸ மின்னா மல்லம் யுவக்கிர் கபீரனா. அதாவது லைஸ மின்னா, என்னுடைய உம்மத்தை சார்ந்தவன் அல்ல. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்னுடைய உம்மத்தை சார்ந்தவன் அல்ல மல்லம் யுவக்கிர் கபீரனா, யார் வந்து நம்மில் வயோதிகம் அடைந்த முதியவர்களை யார் வந்து கண்ணியப்படுத்தவில்லையோ அவன் என்ன செய்த என்னுடைய உம்மத்தை என்ன சொல்றாங்க, சொல்றாங்க. வயர்ஹம் சகீரனா, நம்ம சிறிய குழந்தைகளை யார் வந்து இரக்கம் காட்டவில்லையோ, கருணை செலுத்தவில்லையோ, அன்பு செலுத்தவில்லையோ, அவங்க யாரும் இல்லைங்க, ரசூலுல்லாஹ் உம்மத்து இல்லை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அதனால எப்படி சொன்னா சிந்திச்சு பார்க்கணும். வாழ்க்கையில வந்து ஒவ்வொரு காலகட்டமுங்க சொல்றாங்க இல்லையா, நம்ம வாழ்க்கையில நீங்க பெரும்பாலும் பாத்தீங்கன்னு சொன்னா முதுமை என்பது சில நேரத்துல, அதாவது அந்த முதியவங்க வந்து அவங்க சந்திக்கக்கூடிய சில துன்பங்கள், சில துயரங்கள். எப்படி சொன்னா சில இதில் பார்க்கிறோம், சில வீட்டை பார்த்து சொன்னா அந்த முதிய அந்த வயது முதிய என்ன செய்ய மாட்டாங்க, அதாவது ஒரு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு மதிப்பு குறைந்த வார்த்தையை நம்ம வந்து பயன்படுத்துவது. சிந்திச்சு பார்க்கணும். நாம் இன்னைக்கு வந்து நம்ம வந்து, அதாவது இன்றைய முதியவர்கள் நேற்றைய வாலிபர்கள். இன்னைக்கு யார் வயசு கூடி இருக்காங்க, யாருங்க? நேற்றைய வாலிபர்கள். அதே போல இன்றைய வாலிபரும் நாளைய முதியவர்கள் இல்லைங்களா? நாம அந்த கட்டத்தை சந்திக்க போறோம். அப்ப என்ன சொன்னா நபிசல்லாஹு சொல்லி காட்டுறாங்க, யாரு வந்து தன் வாழ்நாள்ல வயது முதிர்ந்த மக்கள் யார் வந்து கண்ணியப்படுத்துவாங்களோ அல்லாஹ் என்ன செய்யறான், இவங்க வந்து வயது முதிரும் போது அல்லாஹ் தஆலா இவர்கள் கண்ணியப்படுத்தக்கூடிய நபரை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துவாங்க. அப்ப நாம என்ன செய்யணும் வாழ்க்கையில? நம்ம வாழ்க்கையில வந்து நம் வயது கூடிய மக்கள் நான் கண்ணியத்தை கொடுக்கணும், நல்லா சொன்னாங்க இல்லையா, அவங்க வந்து உதவி செய்யணும். இது வந்து மார்க்கம் சொல்லக்கூடிய வழிமுறை. அதுக்கு அடுத்தபடியாக ஹைர். இப்ப ஆயுள் அதிகமாக வந்து அல்லாஹ்வுடைய ரஹமத்து தானே. இப்ப வயசு கூடுன்னு சில பேர் சொல்லுவாங்க, வயசு கூடியது என்பது சொன்னா ஒரு கட்டத்து வரைக்கும் அல்லாஹ்வுடைய ரஹமத், அது மீறி போச்சா அது அல்லாஹ்வுடைய அதாப். ஒரு கட்டத்துக்கு அல்லாஹ் ரஹமத்துங்க. அல்லாஹ் சொல்லுவாங்க இல்லையா, நம்ம அமல் செய்யும் வகை வரைக்கும், அமல் செய்யற மொழி, அமல் செய்யும் நிலை வரைக்கும் நம்ம வயது கூடிடுச்சுன்னு சொன்னா அது என்னதுங்க, அது அல்லாஹ்வுடைய ரஹ்மத். ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, ஹைருன் நாசி மன் தால உமரஹு வ ஹஸுன அமலுஹு. ஹைருன் நாஸ், மக்களில் சிறந்தவர் யாரு தெரியுமா? மன் தால உமரஹு, யாருடைய வயது அல்லாஹ் தஆலா அதிகமாகி விட்டானோ அவர், யாருடைய வயது அல்லாஹ் தஆலா அதிகமாக ஆகிவிட்டானோ அந்த மனிதர் மக்களில் சிறந்தவர். அது மட்டும் இல்ல, வ ஹஸன அமலுஹு, அவருடைய அமல் என்ன செய்யும், ஹசன், அதாவது அழகாக ஆகி கொண்டவர். வயது கூட கூட என்னங்க ஆகும்? நல்ல பேச்சு வரணும், நல்ல சிந்தனை வரணும், நல்ல தன்மை வரணும், நல்ல பழக்க வழக்கம் வரணும் இல்லைங்களா? சில பேர் எப்படி சொன்னா வயது கூட இருக்கும், அவன் செயல்பாடு பார்க்கும்போது எப்படி சொன்னா மதிக்கும் வகையில் இருக்காது, பேச்சு இருக்காது. அந்த இவங்க அப்படி பேசுனாங்க என்ன செய்வோம், நான் வந்து விலகி போயிடுவோம். ஆனா என்ன சொன்னா வயது கூட கூட என்னங்க செய்யணும், அந்த வயது கேட்ட மனப்பக்குவம் நம்ம கிட்ட வர வேண்டும். அப்படி வந்தா அவங்க யாருங்க, ஹைருன் நாஸ். அடுத்து சொல்றாங்க ஷர்ருன் நாசி, மக்கள் தீயவர் யார் தெரியுமா? மன்தால உமருஹு, அதேதான் யாருக்கு அல்லாஹ் தஆலா வந்து வயது அதிகமாக தந்தி விட்டு வஸா அமலுஹு, யார் வந்து தன்னுடைய அமல்கள் தன்னுடைய செயல்பாடு வந்து யார் வந்து கெட்டதாக ஆக்கி கொண்டாரோ அவர் யார் தெரியுமா? ஷர்ருன் நாஸ், மக்களில் கெட்டவர் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அதெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். நாம் எப்படி சொன்னா வாழ்க்கையில என்னங்க சில நேரத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படிப்பட்ட சூழல் வந்து அல்லாஹ் தஆலா கொடுப்பா. நம்ம என்ன செய்யணும், வாழ்க்கையில வந்து சந்திக்கும் போது அந்த நேரத்துல என்ன செய்யணும், நம்ம அந்த வயது கேட்ட மன பக்குவத்தை நடந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்துல வந்து நம்ம மீது அந்த அத்தகைய மக்கள் வந்து என்ன செய்யணும், நாம் அந்த மக்களுக்கு கொடுக்க வேண்டிய கண்ணியத்தை வந்து சரியாக கொடுக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக பார்க்கும்பொழுது முதல்ல சொன்ன மாதிரி தான் நம்ம என்ன செய்ய மாட்டாங்க, இந்த முதிய பருவம் வரும்போது விரும்ப மாட்டோம் இல்லைங்களா? முதுமை வரும்போது விரும்ப மாட்டோம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மக்களுக்கு அல்லாஹ் என்ன செய்யணும் சொன்னா இரண்டு நேமத்தை அல்லாஹ் செய்யறானா, இரண்டு நேமத்து. அந்த இரண்டு நேமத்து எப்படி சொன்னா மக்கள் மத்தியில பெரும்பாலும் வந்து அலட்சியமா இருக்கிறாங்க. என்ன அலட்சியமா இருக்கிறாங்க? அவனை என்ன செய்ய மாட்டாங்க, அந்த நேமத்தை வந்து நேமத்தாக கருத மாட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அது என்ன நேமத்து தெரியுமா? ரெண்டு நேமத்து என்னங்க? ஒன்னு அஸ்ஸிஹத்து, ரெண்டு அல் ஃபராக். அஸ்ஸிஹத்து உடல் ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம். இப்போ உடல் ஆரோக்கியமா அல்லாஹ் தரான்னு வச்சுக்கங்களேன், அந்த உடல் ஆரோக்கியம் தரும்போது என்ன செய்ய மாட்டாங்க? வந்து அந்த ஆரோக்கியத்தை வந்து அல்லாஹ்வுடைய நியமத்தாக நம்ம கருத மாட்டோம். ஆனா கருதணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, யாருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் தந்து விட்டாங்க, அவன் என்ன செய்யணும்? அந்த உடல் ஆரோக்கியத்தின் மூலமாக என்ன அமல் செய்ய முடியுமோ அந்த அமல் செய்ய வேண்டும். அதுக்கு அடுத்தபடியாக அல் ஃபராக், ஓய்வு. ஓய்வு அதாவது ஆரோக்கியம் இருக்கும் பொழுது ஓய்வு இருக்காது. ஒரு உடல் ஆரோக்கியம் என்ன செய்ய மாட்டாங்க, அவங்க ஓய்வு இருக்க மாட்டாங்க, வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. அது அடுத்தபடியாக அல் ஃபராக், ஓய்வு இருக்கும் போது ஆரோக்கியம் கம்மியா இருக்கும். சரிங்களா? ரெண்டு வேலை வேறதான். அந்த ரெண்டு என்ன செய்யணும்? வாழ்க்கையில நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உடல் ஆரோக்கியம் எப்ப இருக்கும்? சிறு வயசுல இருக்கும், வாலிபத்தில் இருக்கும், கொஞ்சம் வயசு என்ன ஒரு நடுத்தர வயசுல இருக்கும். அப்ப என்ன செய்யணும்? அந்த ஆரோக்கியத்தை வந்து அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்து சொன்னா அல்லாஹ் என்ன செய்வான்? ஓய்வாக இருக்கும் பொழுது பலகீனத்து காரணமாக அந்த அமல் செய்யலனா கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்யணும் சொன்னா அந்த அமல் செய்த நன்மையை வந்து அல்லாஹ் தஆலா தருவான். அதே போல அல் ஃபராக், ஓய்வு. அல்லாஹ் தஆலா ஓய்வான ஒரு வாழ்க்கை அல்லாஹ் தரான். வேலை கிடையாது, வேலை செய்யணும் அவசியம் இல்லை, நல்ல உணவு வர்றது, நல்ல உடை வராங்க, நல்லா கவனிக்கிறாங்க. என்ன செய்யணும் அந்த நேரத்துல? நம்ம அந்த நேரத்துல அல்லாஹ்வுக்கு என்ன அமல் செய்ய முடியும், என்ன திக்ர் செய்ய முடியும், என்ன குர்ஆன், ஒரு குர்ஆன் எப்படி நம்ம கற்றுக்கொள்ள முடியும், என்ன செய்யணும்? அந்த முறையில் அந்த வாழ்க்கையை அமைத்துக் கொண்டோம்னு சொன்னா அல்லாஹ் என்ன செய்வான்? அந்த ஓய்வை கூட அல்லாஹ் தஆலா அவன் அமல் செய்யக்கூடிய ஒரு நன்மையாக அல்லாஹ் தஆலா ஆக்கிக் கொள்வான். அதுக்கு அடுத்தபடியாக பார்க்கும் பொழுது வயது முதிர்ந்த பெற்றோர்கள். இப்ப சிந்திச்சு பார்க்குறோமா இல்லையா? சில இடத்துல பார்த்து சொன்னா சில பெற்றோர்கள் எதுக்கு சொல்ற சொன்னா, பெரும்பாலான குடும்பங்களை பாருங்க, அதாவது வயசு முதிர்ந்த வயசு கூடி என்ன செய்வாங்க? பெற்றோரை கவனிக்க மாட்டாங்க, பெற்றோரை கவனிக்க மாட்டாங்க. இது பெரும்பாலும் குடும்பம் நடக்குது அதுதான். ஏன்னு சொன்னா நீங்க பெரும்பாலும் பார்த்தா வயசு கூட என்ன செய்வாங்க? சுமையாகவே இந்த பூமியில வந்து வாழ தகுதி தான் மக்கள் என்ன செய்வாங்க? சில பேர் குடும்பத்துல அது வந்து பாக்குறாங்க, வயசு கூடிச்சா தேவையில்லை. என்ன செய்வாங்க சொன்னா, சரி பெற்றோரை வந்து ஒரு மரியாதை குறைவாக கண்ணிய குறைவாக நம்ம பார்க்கிறோம். ஆனா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். என்ன தெரியுமா சொல்றான்? அதாவது அல்லாஹ் ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு, சூரா பனி இஸ்ராயீல் வரக்கூடிய வசனம். சூரா பனி இஸ்ராயீல் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அல்லாஹ் ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு, நபியே உமது ரப்பு உங்களுக்கு விதியாக்கி விட்டான். அல்லாஹ் உங்களுக்கு விதிக்கிறான், விதியாக்கி தரான். என்ன தெரியுமா? அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு, அவனை தவிர நீங்க வணங்கக்கூடாது. முதல் விதி அதுதான். ஒவ்வொருத்தர் என்னங்க செய்யணும்? ஒரு அல்லாஹ் தஆலா எப்படி சொன்னா, அல்லாஹ் தஆலா தவிர வேற யாரையும் வந்து அந்த இபாதத்துக்கு உரிய இடத்துல வைக்கக்கூடாது. அல்லாஹ் அந்த இபாதத்து அல்லாஹ் மட்டும்தான் இருக்கணும். இந்த அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதுக்கு அடுத்தபடியாக வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோர்கள் என்ன செய்யுங்க, பெற்றோரிடம் வந்து இஹ்சான், நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்க. அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அல்லாஹ் குர்ஆன் சொல்ற வசனம் சொல்லும்போது அல்லாஹ் அடுத்து சொல்றா பாருங்க, இம்மா யப்லுகன்ன இந்தகல் கிபர் அஹதுஹுமா அவ் கிலாஹுமா. அந்த பெற்றோரில் இருவர் ஒருவரோ அல்லது இருவரோ என்ன செய்யாங்க, வயது முதிர்ந்த நிலையில உங்ககிட்ட இருக்காங்க சொன்னா அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வயது முதிர்ந்த பெற்றோராக இருவரோ அல்லது ஒருவரோ உங்ககிட்ட இருந்தா என்ன செய்யக்கூடாதுங்க, பலா தகுல்லஹுமா உஃபின், அதாவது அவங்க கிட்ட நீங்க சீன்னு சொல்லாதீங்க. ஏன்னு சொன்னா சிறு வயசுல பேசுறது பெரிய விஷயம் இல்லைங்க. நம்ம சின்ன வயசுல என்ன செய்யணும், பேசுற பையன் பொண்ணுல கேட்பாங்க. ஏன்னா நாம சின்ன வயசுல இருப்போம், நம்மளுக்கு இருக்கிற பலகீனமாக நம்ம பையனை பொண்ணு இருப்பாங்க. ஆனா வயது கூடும்போது என்னதுமாகும், அவங்க வந்து பலமான நிலைக்கு வந்துருவாங்க. நம்ம என்ன செய்ய, பலகீனமான நிலைக்கு தள்ளப்பட்டுருவோம். அப்ப அந்த நேரத்துல நம்முடைய சில செயல்பாடு அவங்க எப்படி சொன்னா சகிக்க முடியாம இருக்கும், சரிங்களா? அப்ப அல்லாஹ் சொல்றான், பலா தகுல்லஹுமா உஃபின், நீங்க அவங்களுடைய அவங்க பார்த்து நீங்க வந்து சீ என்ற வார்த்தை சொல்லாதீங்க. சீ என்பது சாதாரண, அதான் சொல்லுவாங்க பெரிய விஷயம் இல்லை, சே சொல்லுவோம் இல்லையா, இந்த சீ என்ற கூட சொல்லாதீங்க. ஏன் சொன்னா அது கூட சொல்ல நல்லா சொல்லி காட்டுறான். அதுக்கு அடுத்தபடியாக பல பல தன் ஹருஹுமா, நீங்க அவங்க இருவரையும் வெளியே வந்து விரட்டி விடாதீங்க, வெளியே துரத்தாதீங்க, உங்களே வச்சுக்கோங்க மார்க்கம் சொல்கிறது. அப்ப குல் லஹுமா கௌலன் கரீமா, அது மட்டுமல்ல, நீங்க அவங்க கிட்ட பேசும்போது எப்படி பேசுறது தெரியுமா, கௌலன் கரீமா, கண்ணியமான வார்த்தையை பேசுங்க என்பதை அல்லாஹ் சொல்லிருக்கான். அல்லாஹ் சொல்லக்கூடிய கண்ணியம் தான் வார்த்தை அல்லாஹ் கற்றுத்தரான். அப்ப என்ன சொன்னா நீ பாக்கணுமா இல்லையா, நீங்க எந்த வீட்டுல அப்படி இருக்காங்க இன்னைக்கு பெரும்பாலும் குர்ஆனுடைய வசனத்துல இருக்கு, அல்லாஹ் தூதருடைய ஹதீஸ்ல இருக்கு. ஆனா பெரும்பாலும் வாழ்க்கையில் பார்க்கும்போது பார்த்தா என்ன தெரியுமா, இந்த பெற்றோருடைய நிலைமை எப்படி சொன்னா மிகவும் மிகவும் வந்து ஒரு கவலைக்குரிய விஷயமாக தான் இருக்கு, கவலைக்குரிய விஷயமாக இருக்கு. சில பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு வந்து இதெல்லாம் குறைந்து விட்டது. பெரும்பாலும் வந்து திருமணம் செய்து வரும்போது என்ன செய்வாங்க, வயதான பெற்றோரை வந்து கவனித்துக் கொள்வது என்பது இது கேள்விக்குரியதா இருக்கு. இன்னைக்கு பாக்குறோமா இல்லையா? இன்னைக்கு இதுல பார்த்த சொன்னா தனியா விட்டுட்டு போயிடுவாங்க, கவனிக்க மாட்டாங்க, சாப்பாடு தர மாட்டாங்க, துணிமணி தர மாட்டாங்க. அது பெற்றோர் நிலைமை என்ன என்ன நமக்கு? அப்ப இன்னும் சொல்ல போனால் அந்த மாதிரி பெற்றோர் தவிர்த்து விட்டு ஒருத்தர் வாழ்வாரு யார அவங்க என்ன செய்வாங்க, அல்லாஹ் தஆலா அந்த நிலைக்கு அல்லாஹ் கொண்டு போயிடுவான். அப்ப என்ன சொன்னா இது அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறா, கௌலன் குல் லஹுமா கௌலன் கரீமா, நீங்க அவங்க கிட்ட பேசும்போது கண்ணியமா பேசுங்க. சில நேரத்துல நமக்கு பிடிக்காத வார்த்தை அவங்க சொல்லலாம் இல்லைங்களா? நம்ம வந்து சில பேர் சொல்லுவாங்க, மனசு வந்து இருக்கிற மாதிரி ஏதாவது அவங்க பேசலாம். அப்போ நம்ம என்ன செய்யணுங்க, அவங்க வயது முதிர்வை பார்த்து என்ன செய்யணும், நம்ம வந்து நல்ல முறையில் பேசணும் வந்து மார்க்கம் சொல்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக வஹ்ஃபிர் லஹுமா ஜனாஹ துல்லி, அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அந்த பெற்றோர்கள் என்ன செய்யுங்க, ஜனாஹ துல், பணிவு என்னும் சிறகை நீங்க தாழ்த்துங்க அல்லாஹ் சொல்றான், பணிவாக இருக்கணும்னு சொல்லி காட்டுறான். அது அல்லாஹ் சொல்ற வார்த்தை என்ன, ஜனாஹத்துல், அதாவது பணிவு, பணிவு என்ற சிறகு என்ன செய்யுங்க, அந்த உங்க பெற்றோருக்காக நீங்க வந்து தாழ்த்தி கொள்ளுங்கள் சொல்லிட்டு. அது மட்டும் இல்லைங்க, அதோட முடியல, அதோட முடியல, இந்த வாழ்நாள் ஃபுல்லா என்ன செய்யுது, பெற்றோர் நம்ம வந்து நினைக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான்.
நீ சொல்லுங்க, அப்புறம் ரப்பி ரஹமுஹுமா கமா ரப்பயானி சகீரா, துவா கேட்க சொல்றான். முதல்ல சொன்னது என்னங்க? அவங்க இங்க பூமியில செய்யக்கூடிய பணிவிடை. அது பெற்றோர் என்ன செய்யணும்? வாழும்போது என்ன செய்யணும்? நல்ல முறையில் உணவு தரணும், நல்ல முறையில் உடை தரணும், நல்ல முறையில் கவனிக்கணும் வந்து அல்லாஹ் சொல்ற விஷயம். அதுக்கு அடுத்தபடி அல்லாஹ் சொல்லி காட்டுறா, அப்போ ரப்பி ரஹமுஹுமா கமா ரப்பயானி சகீரா. நீங்க சொல்லுங்க, ரப்பி ரஹமுஹுமா, இறைவா, இர்ஹம்ஹுமா, என்னுடைய பெற்றோர்களை வந்து கிருபை செய்வாயாக, என்னுடைய பெற்றோர்களை வந்து ரஹ்மத் செய்வாயாக, அல்லாஹ் துவா கேட்க சொல்றான். ரப்பி ரஹமுஹுமா கமா ரப்பயானி சகீரா. எப்படி தெரியுமா? எப்படி நான் சிறுவனாக இருக்கும் பொழுது என்னை வந்து அவங்க பராமரித்து வளர்த்தார்களோ அதே போல என்ன செய்யணும் நீ, அதே போல வந்து கிருபை செய்வதாக அல்லாஹ் துவா கேட்க சொல்றான். அப்ப இது வந்து எப்போங்க வருது? ஒரு வயது முதிர்ந்த பெற்றோர் நம்ம கிட்ட இருக்கும் என்ன செய்யணும்? நான் அந்த மக்களுக்கு அந்த பெற்றோர்களை என்ன செய்யணும்? கண்ணியமான முறையில் நடத்த வேண்டும். துவா கேட்கும்போது என்ன செய்யணுங்க? ரப்பி ரஹமுஹுமா கமா ரப்பயானி சகீரா. யா அல்லாஹ், என்னுடைய பெற்றோர் வந்து என் சிறு வயசுல எப்படி எப்படி வளர்த்தார்களோ என்ன செய்யணும், அதே போல நீ ரஹமத் செய் என்பதாக அல்லாஹ் கேட்க சொல்றான். யாரு கேட்கிறா இன்னைக்கு? யாரு கேட்கிறா? பெரும்பாலும் நீ பெரும்பாலும் பார்த்தீங்க சொன்னா பாக்குறோமா இல்லையா? வாழ்நாள்ல துவா கேட்பது விட்டுருங்க, பெற்றோர் மதிச்சாதானே, பெற்றோர் தேவையில்லை நினைக்கிறாங்க, அவசியம் இல்லை நினைக்கிறாங்க. என்ன தெரியுமா? யார் வந்து ஒரு பெற்றோரை வந்து தவிக்க விட்டு போவாங்களோ அல்லாஹ் என்ன செய்வான்? வாழும்போது அல்லாஹ் தான் தண்டிப்பானா. நபியில் ஹதீஸ் இருக்கு. வாழும்போது என்ன செய்வாங்க? அந்த வாழும்போது அந்த அல்லாஹ் தண்டனை பார்ப்பாங்க. அதான் சொல்லுவாங்க இல்லையா, சில சில குற்றங்கள் அல்லாஹ் தஆலா வந்து மறுமையில் அல்லாஹ் தஆலா தண்டிப்பான். அதுக்கு என்ன சொன்னா, இந்த பூமியில அல்லாஹ் தஆலா தண்டிக்கிறார் சொன்னா, உக்கூக்குல் வாலிதை, பெற்றோரை துன்புறுத்துவது, தன் தாய் தந்தை கவனிக்காம விட்டுருவோம், பேச மாட்டேங்கிறோம், ஒதுக்கி வச்சிடறோம் சொன்னா அல்லாஹ் என்ன செய்யறான்? வாழும்போது அல்லாஹ் தஆலா அந்த பூமியில வந்து அல்லாஹ் தண்டனை தருவான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்ப சிந்திச்சு பாருங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாழ்க்கையில நாமும் என்ன செய்யணும்? நமக்கு அந்த வயது முதிர்வு நம்ம நோக்கி வருகிறது இல்லைங்களா? நாம் என்ன செய்ய தெரியுமா? அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு வேணும்னு சொன்னா நாம் என்ன செய்யணும்? நம்முடைய வாழ்நாள்ல நாம் சந்திக்கும் முதியோர் என்ன செய்யணும்? நல்ல முறையில பார்க்க வேண்டும், நல்ல முறையில பேசணும், நல்ல முறையில கண்ணியம் கொடுக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக எல்லாவற்றையும் மேலாக நபிசுல்லாஸ் என்ன செய்யறாங்க தெரியுமா? சில விஷயத்தை வந்து பாதுகாப்பு தேடி இருப்பாங்க, சில விஷயத்தை வந்து பாதுகாப்பு தேடி இருப்பாங்க. அப்ப நபிசுல்லா கேட்ட துவா என்ன தெரியுமா? அல்லாஹ் இன்னி அஊது பிக மினல் ஜுப்னி வ அஊது பிக அன் அருத்த இலா அர்தல் உமரி. அதாவது வயது முதிர்வு என்பது இயற்கை தான். ஆனா பெரிய கொடுமை தெரியுமா? அர்த்தல் உமுர், அதாவது சொல்லுவாங்க இல்லையா, தள்ளாத வயது ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த தள்ளாத வயதை விட்டு நபிசல்லாஹ் அல்லாஹ் கிட்ட பாதுகாப்பு தேடி இருக்காங்க. தள்ளாத வயது என்பது என்ன தெரியுமா? ஒரு வயது முதிர்ந்து நம்ம நடக்க முடியாம நாம் வந்து பெரிய நம்ம தூக்கி செல்ற மாதிரி அந்த வயசு கூடும் பொழுது அந்த அந்த கொடுமை நம்ம கிட்ட வரக்கூடாதான். அல்லாஹ் தூது துவா கேட்டிருக்காங்க. அல்லாஹ் தஆலா காப்பாத்தணும். ஏன் தெரியுமா? நம்ம வாழ்நாள்ல இதெல்லாம் பூமியில வந்து முழுமையா வாழும் மனிதன் வந்து சந்திக்கக்கூடிய பல சில விஷயங்கள். அப்ப என்ன தெரியுமா? நம்ம அந்த விஷயத்தை சந்திக்கும் என்ன செய்யணுங்க? அல்லாஹ்வுடைய பாதையில அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா என்ன அமல் செய்ய சொன்னானோ அந்த அமல் செய்ய வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக நான் முன்பு சொன்ன மாதிரி தான் ஒரு அமல் வாழ்க்கை செஞ்சுட்டே வரோங்க. சிறு வயசுல செஞ்சுட்டே வரோம். செய்து கொண்டு வரும் பொழுது ஒரு இயலாமை காரணமாக, வயது கூடியதன் காரணமாகவோ அந்த அமல் செய்ய முடியலன்னு சொன்னா அல்லாஹ் என்ன செய்யறான்? அந்த அமல் செய்த நன்மை அல்லாஹ் தஆலா தருகின்றான் இல்லைங்களா? அதனால வயசு முத்து நம்ம வயசு கூடி பார்த்துக்கலாம், அப்ப தொழுதா போதும், அப்ப நோன்பு வச்சா போதும், இல்ல அப்ப சக்காத்து கொடுத்தா போதும், அப்ப ஹஜ் பண்ணா போதும், அப்ப திக்கர் பண்ணா போதும் சொல்லி சிறு வயசு என்பது ஒரு வேலை செய்யறதுக்கு மட்டும் சம்பாதிக்க மட்டும் ஒதுக்கிட்டுன்னு சொன்னா ஒரு காலம் வரும், அந்த காலத்தை என்ன செய்ய முடியாதுங்க. நுனக்கிசு ஃபில் ஹல்கி அல்லாஹ் சொல்லி காட்டுறா, வயது கூட கூட என்ன அவன் தலைக்கீழா மாறி கொண்டு போயிடும், எதுவும் செய்ய முடியாது. நினைப்போம், கல்பல் நினைப்போம், ஆஹா தொழுக போலாம்னு நினைப்போம், தொழுக உடல் வந்து ஒத்துழைக்காது. குரான் வந்து ஓதான்னு நினைப்போம், அந்த குரான் ஓதுறதுக்கு உடல் வந்து ஒத்துழைக்காது. அதனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்திருக்கக்கூடிய இந்த ஆரோக்கியத்தை என்ன செய்யணும், நல்ல முறையில் பயன்படுத்திக் கொண்டு இங்க எப்படி அல்லாஹ் தஆலா கண்ணியமா அல்லாஹ் தஆலா வாழ வைக்கின்றானோ அதே போல என்ன செய்யணும், வயது கூறினாலும் அதே கண்ணியத்தில் வாழ்ந்து அல்லாஹ் இந்த கண்ணியமா செல்லாத அல்லாஹ் தஆலா கேள்வி செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல்லாஹி.